எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கடினமாக இருந்த விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களின் வாழ்வில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறந்த மாறுதல்களாக கிரகநிலைகளின் அமைப்பு கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் ஞானகாரகனான மோட்சக்காரகனான கேது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகங்கள் இணைந்து வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். மனோகாரகனான சந்திர பகவானும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிக வலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகங்களின் அமைப்புகள் அமைந்திருக்கின்ற போது விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானத்தில் இருந்தாலும் மிக விரைவில் அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதம் ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்குள் நுழைவார். இந்த வாரத்தில் குருபகவான் மற்றும் சனிபகவானின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்றாலும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு அனைத்துமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக அவர் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதில் ஒரு இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானமான மூன்றில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளான தடைகளை உடைத்தெறிந்து அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சுக்கிரன் இரண்டில் தனஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் சந்திரன் சஞ்சரிப்பது இந்த வாரம் முழுவதும் பல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது.
ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் சஞ்சரிப்பது யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே குருபகவான் சனிபகவான் போன்ற இரண்டு கிரகங்களைத் தவிர சிறப்பான பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு மட்டும்தான். அவருடைய சிறப்பு பார்வை ராசிக்கு ஆறு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான பாதிப்புகள் குறைந்து மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். தொழிலிலும் முன்னேற்றங்கள் உண்டு என்பதை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் அற்புதமான முறையில் லாபகரமாக அமையும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை நிறைந்து கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் வியாபாரத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அதற்கான நல்லபல காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இழந்த பூர்வீக சொத்துக்களை மீட்பதோடு மட்டுமில்லாமல் புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகங்களும் உண்டு. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பல்வேறு வகைகளில் வேலைவாய்ப்பிற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உள்ளூர் வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு என அனைத்தும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறாக செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.